சிங்கம் ஒருபோதும் பின்னே செல்லாது. அது தாக்குவதற்கு முன்பு அமைதியாக கவனிக்கிறது. அத்தகைய ஒரு சிங்கம் பாரத பூமியில் பிறந்து முகல் பேரரசை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவர் பெயர் ChhatrapatiShivaji. இந்த கதை சாதாரண ஒரு அரசனின் கதையல்ல, இது தர்மத்திற்காக போராடிய வீரனின் காவியம். தன் உயிரை பொருட்படுத்தாமல் எதிர்த்த மகன். மராத்தாவின் பெருமை SambhajiMaharaj டோட் முகலாயப் படைகளுடன் போராடி அவர்களை போர் அரங்கில் இருந்து ஓட வைத்த தலைசிறந்த வீரர்களில் ஒருவராக ChhatrapatiShivaji மகாராஜ் விளங்கினார். அவரது காலத்தில் தெற்கிந்தியாவை கைப்பற்ற முயன்ற முகலாயப் பேரரசர் ஔரங்கசீப் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தன. ஒரு கட்டத்தில் சிவாஜியுடன் சமாதானம் செய்ய முகலாயர்கள் நேர்ந்தனர் என்பதை பார்த்தால் அவருடைய வீரத்தை புரிந்து கொள்ளலாம். டோட் சிவாஜியின் திடீர் மரணத்திற்கு பிறகு அவரது மகன் SambhajiMaharaj அதிகாரத்தை கைப்பற்றினார். ஒன்பது ஆண்டுகளுக்கு அவர் தந்தை போல் உறுதியாக போராடினார். மராட்டிய பேரரசின் இரண்டாவது அரசராக இருந்த சம்பாஜி மகாராஜரின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு சாவா திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படம் பாக்ஸாபிஸில் வெற்றி நடைபோடுவதுடன் மக்கள் மனதையும் வென்றுள்ளது. நடிகர் விக்கி கௌஷல் சம்பாஜியாக அசத்தலாக நடித்துள்ளார். இயக்குனர் லட்சுமண் உட்டேகர் அந்த காலகட்டத்தின் உண்மைகளை உணர்ச்சிபூர்வமாக படமாக்கியுள்ளார். டோட் சிவாஜி மகாராஜ் முகலாயர்களுக்கு கோப்னரை. சிவாஜி மகாராஜ் ஒரு இந்து சாம்ராஜ்யம் அமைப்பதே தனது வாழ்நாளின் பிரதான குறிக்கோளாகக் கொண்டார். அவர் முகலாயப் படைகளுக்கு கடும் பின்னடைவு ஏற்படுத்தினார். கெரில்லா போர் யுக்திகளை பயன்படுத்தி தனது சாம்ராஜ்யத்தை பாதுகாத்தார். பதினாறு எழுபத்தி நான்கு மைனஸ் ராயகட் கோட்டையில் சத்ரபதி பட்டம் பெற்றார். டோட் ஆனால் அவர் கேவலமாய் இந்து தர்மத்தையே முன்னிலைப்படுத்தவில்லை. டோட் நீதிமிக்க ஆட்சி, சமூக நலத்திட்டங்கள், நுண்ணிய வரி அமைப்பு, மக்களுக்கான பாதுகாப்பு. இந்திய வரலாற்றில் ShivajiMaharaj ஒரு தனி அதிகாரத்தை உருவாக்கியவர். சம்பாஜி மகாராஜ் போராட்டத்தின் இரண்டாம் அதிகாரம். சிவாஜியின் மறைவுக்குப் பிறகு அவரது மூத்த மகன் SambhajiMaharaj ஒன்பது ஆண்டுகளாக சாம்ராஜ்யத்தை காக்கும் போரில் ஈடுபட்டார். டோட் ஒரு பக்கம் அரசியல் கலவரங்களை சமாளித்தார், இன்னொரு பக்கம் முகலாயர்களுடன் கடுமையாக போராடினார். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்று முதல் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்பது வரை மராட்டிய சாம்ராஜ்யத்தை கைப்பற்றிய சம்பாஜி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு மே பதினான்காம் தேதி சிவாஜி மற்றும் சாயிபாய் அவர்களின் முதலாவது மகனாக பிறந்தார். ஆனால் கூடவே இரண்டு வயதில் தனது தாயை இழந்தார். அவரை அவரது பாட்டி ஜிஜாபாய் வளர்த்தார். அவர் பிலாஜி ஷிர்கே அவர்களின் மகள் ஜீவுபாயை திருமணம் செய்து கொண்டார்.
பின்னர் அவர் யசுபாய் என்றழைக்கப்பட்டார். டோட் முகலாயர் கொடூரம், சம்பாஜியின் இறுதிப் போராட்டம். பதினாறு எண்பத்தொன்பது மைனஸ் அவுரங்கசீப் சம்பாஜியை கைது செய்து பல நாட்கள் கொடுமைப்படுத்தினார். இறுதியாக மார்ச் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்பது பதினொன்று மைனஸ் அவரை படுகொலை செய்தார். டோட் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், உன்னை உயிரோடே விடுகிறேன் என்ற அவுரங்கசீப்பின் கோரிக்கையை அவர் நிராகரித்தார். நான் இந்து தர்மத்திற்காக உயிரை விட்டாலும் பரவாயில்லை என்ற நம்பிக்கையுடன் வீரமரணம் அடைந்தார். டோட் இதனால் மராட்டிய மக்களின் உள்ளத்தில் SambhajiMaharaj நிலையான இடம் பெற்றார். அவர் ஒரு உயர்ந்த விஞ்ஞானி, ஆளுமை மிக்க தலைவன், செறிவான போர்த்தந்திர வல்லுநர். டோட் SambhajiMaharaj நமக்கு சொல்லும் பாடம்: சவால்கள் வந்தாலும் பயப்படக்கூடாது, நம்முடைய இலக்கில் உறுதியாக இருக்க வேண்டும். நாட்டு மக்கள் நம்பிக்கையாக இருந்தால் எந்த எதிரியும் வெல்ல முடியாது. சத்தியம், நீதி, வீரத்தில் மட்டும் ஒரு மனிதன் நிரந்தரமாக வாழ முடியும். ChhatrapatiShivaji Maharaj மற்றும் சம்பாஜி மகாராஜ் இந்திய வரலாற்றின் உன்னத வீரர்கள்.